ஓம் கல்லுலு சித்தர் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் சேலம் கிளை சங்கத்தின் சார்பாக பதினாறு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சனிக்கிழமை அன்று காலை எட்டு முப்பது மணியளவில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருள் பிரசாதமான சாதம் சாம்பார் வடை மற்றும் பாயாசம் குருநாதர் தவதிரு ஆறுமுக அரங்கமகா தேசிய சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் அம்மா பேட்டை சத்யா நகர் பகுதியில் ஐம்பது நபர்களுக்கு வழங்கப்பட்டது அன்னதானத்திற்கு குடும்பத்தினர்கள் தொண்டு செய்தவர்கள் அன்னதானத்தினை உண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குடி லாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் அன்னதானம் வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு கோபிநாத் ஏழு எட்டு ஏழு ஒன்று மூன்று ஒன்பது ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நன்றி வணக்கம்